பிரச்சாரம் தொடங்குகிற திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதுதான் அவருடைய களப்பணிகள் தீவிரமடைகின்றன. இந்த தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்படுகிறது. ஒரு கணிசமான வாக்குகளை அவர் பெற முடியும். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான எங்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதாக அது இருக்காது என்று நான் நம்புகிறேன். தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு அணி வடிவமாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது என்றால் அது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். அதிமுக தலைமையில் கூட்டணி இருப்பதாக சொல்லப்படுகிறதே தவிர இன்னும் அது ஒரு வடிவத்தை பெறவில்லை. விஜய் தனியாக போவார் என்று தான் சொல்லுகிறார்கள். அவர் ஒரு அணி கட்டுவார் என்று ஒரு யூகம் இருக்கிறது. ஆனால் அதுவும் ஒரு வடிவத்தை இன்னும் பெறவில்லை. எனவே எதிர்க்கட்சிகள் தனித்தனியாக களத்தை சந்திக்கப் போகிறார்கள். ஒரு அணியாக வடிவம் பெற வாய்ப்பில்லை என்று தான் நான் நம்புகிறேன். எனவே அவருடைய அரசியலால் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பில்லை.
ஒருவேளை வந்து வரக்கூடிய தேர்தலில் திமுக கூட்டணியில் இருக்கிற, அதாவது பாஜக வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே போனால் திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் ஏதாவது சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வந்து ரொம்ப அதீதமான ஒரு யூகம். இது ஒரு வடிவமாக இருக்கிற திமுக தலைமையிலான கூட்டணி மாறுவதற்கு, அதில் உள்ள கட்சிகள் மாறுவதற்கு எந்த தேவையும் எழவில்லை.